என்னுடைய பேர் ராமராஜ் இந்து எழுச்சி முன்னணி தேனி மாவட்ட தலைவர் இப்போ நின்று கொண்டிருக்கக்கூடிய இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ஆண்டிவெட்டி தாலுகா மூலகடை அதாவது மந்திச்சோனை மந்திச்சோனைன்னு சொல்லுவாங்க இது ஒரு பாரம்பரியமான கிராமம் இந்த கிராமத்துக்கு பக்கத்தில் அரசு மேல்நிலை பள்ளி இருக்குது இந்த அரசு மேல்நிலை பள்ளிக்கு மேலே சுமார் இருபத்தோரு செண்டு அரசாங்க இடம் இந்த இடத்துல இருக்குது இந்த அரசாங்க இடத்துல அரசு சம்பந்தமான கட்டிடங்கள் வந்து உருவாக்கிட்டு இருக்குது சார் இங்க காமிங்க இது வந்து பார்த்திங்கன்னா கால்நடை மருத்துவமனைக்காக இருந்து கட்டப்பட்டு கொண்டு வருகிற அந்த இடம் இதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல பள்ளி மாணவர்களுக்காக ஒரு நூலகம் இந்த இருந்து அரசாங்கத்தில் அலாட் ஆகிருக்கு இதுக்கு பக்கத்தில் தனிநபர் ஒருத்தர் வந்து ரெண்டு சென்று இடத்த வந்து ஆக்கிரமம் பண்ணிக்கிட்டு இந்த லைப்ரரி கெட்ட விடாமல் தடுதல் பண்ணிட்டு இது சம்பந்தமாக மந்தி பொதுமக்கள் வந்து வட்டாட்சியர்கிட்ட அதாவது ஆண்டிப்பட்டி வட்டாட்சியர்கிட்ட மனு கொடுத்துருக்காங்க மாவட்ட மனு கொடுத்துருக்காங்க இதே வேளையாக கடந்த ஒரு ஆறு மாதமாக இந்த பொதுமக்கள் வந்து அலையாக இருக்காங்க இந்த அதிகாரிகள் கண்டுக்கிறதே இல்லை வட்டாட்சியர் வந்து ஆண்டிவெட்டி வட்டாட்சியர் உடனடியாக வந்து இந்த இடத்த பார்வையிடணும் அவர் பார்வையிடலை ஏன் பார்வையிடலை அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இந்து எழுச்சி முன்னிக்கு வருது வட்டாட்சியர் உடனடியாக இந்த இடத்துக்கு வரணும் இன்றைய தேதியிலிருந்து வட்டாட்சியருக்கு வந்து இந்து எழுச்சி முன்னி ஒரு வாரம் டைம் கொடுக்குது ஒரு வாரத்துக்குள்ளே வரணும் ஏன் ரொம்ப தூரமாக இருக்கனால வர அவர் தயங்குறாரா ஆண்டிவெட்டியிலேருந்து மந்தி சோலைக்கு வர்றதுக்கு ஏன் தயங்குறாரு ஏன் பெட்ரோல் போட காசு இல்லையா டீசல் போட காசு இல்லையா அந்த பணம் இல்லைன்னா நாங்கள் பொதுமக்கள்கிட்ட வரி போட்டு வசூல் பண்ணி அந்த பணத்தை வட்டாட்சியிட்ட கொடுத்து ஐயா நீங்கள் வண்டியில் டீசல் போட்டு இந்த இடத்துக்கு வாங்க அப்படின்னு பார்வையிட செல்லாமல்னு இருக்கோம் அது வட்டாட்சியருடைய முடிவு இன்னும் ஒரு வார டைம்யா இது இந்த மூலமாக வந்து ஒரு மனுவாக எடுத்துக்கோங்க இந்த பேட்டியை பாண்டி வட்டாட்சியர் ஒரு மனுவாக எடுத்துக்கணும் எடுத்துக்கிட்டு உடனடியாக அந்த இடத்துக்கு வரணும் வர தவறினால் பொதுமக்கள் மத்தியிலே நாங்கள் வந்து வசூல் பண்ணி உங்கள் காருக்கு டீசல் போட்டு உங்களை நாங்கள் அழைச்சிட்டு வருவோம் நன்றி வணக்கம்